ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு தேர்ட்டி ஃபீட் ரோட்டில் நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோங்க. நல்லா ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் ஒரு நார்த் ஃபேஸிங்கில் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. ரொம்ப மெயின் ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப நியர்பை. உங்களுக்கு மெயின் ரோடு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா மெயின் கேட்டு. மெயின் கேட் நல்லா ஒரு ஸ்ட்ராங்கான எம்எஸ்ல ஸ்டைலிஷான ஒரு டோர் போட்டு கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு பெரிய சைஸில் கார் பார்க்கிங், நல்ல ஒரு இனோவா டைப் காரு, ஒரு நாலஞ்சு பைக் நிறுத்திக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் தாங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட்லாம் போட்டு நல்லா அழகாகவே பண்ணியிருக்காங்க. நார்த் ஃபேஸிங்கிறதுனால இந்த சைடில் வந்து படிக்கட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனு உங்களுக்கு வந்து இந்த அந்த ப்ரொவிஷன்லாம் இந்த இடத்துல உங்களுக்கு வந்து அழகாகவே கொடுத்துருக்காங்க. வாஷிங் ஏரியாவும் இங்கே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து இடம் கொடுத்துருக்காங்க. நல்லா எலிவேஷன் டைல்ஸ் நல்லா அழகான ஒரு த்ரீ டி டைல்ஸ் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குது. லெஃப்ட் சைடில் உங்களுக்கு வந்து செட் பேக் கொடுத்துருக்காங்க ஒரு த்ரீ ஃபீட்டுக்கு, அதுவும் நல்லா இருக்குது பாருங்கள். எலிவேஷன் டைல்ஸும் நல்லா அழகாகவே ஒட்டியிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கார் பார்க்கிங் தான். நல்ல ஒரு ரஃப் டைல்ஸ் ஒட்டி உங்களுக்கு வந்து ஆஸ் பர் வாஸ்துவில் உங்களுக்கு வந்து செப்டி டேங்க்கு, சம்பு எல்லாமே கொடுத்துட்டாங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் வந்து பாலிஷ் பண்ணி பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஒரு அழகான ஒரு சேஃப்டி கேட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. உள்ளே என்ட்ரானீங்கன்னா இப்போ வந்து இன்டீரியர் ஒர்க் போயிட்டு இருக்குங்க. டிவி யூனிட், எல்லா கபோர்ட் யூனிட் எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. இதில் ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க, இந்த சைடில் ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஹாலா இல்லை மினி பார்ட்டி ஹாலான்ற லெவலில் அழகாகவே இருக்குங்க. சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு அடி வருங்க. பதினஞ்சுக்கு ஒரு பதினேழுன்ற மாதிரி ஹால் சைஸ் இருக்குங்க. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு நல்லா ஃபால் சீலிங், ஒரு பல்பு கூட நீங்கள் வந்து வாங்க தேவையில்லைங்க, இவங்களே ஃபிட் பண்ணி கொடுத்துட்றாங்க. நல்லா அழகாகவே இருக்குங்க இந்த ஹாலு. எவ்வளோ ஸ்பேஷியஸாகவும் அழகாகவும் இருக்குது பாருங்க. இதில் வந்து வந்தீங்கன்னா இந்த சைடில் ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரு நல்லா அழகான ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் ப்ளஸ் டூ டோர் தான். உள்ளே என்ட்ரானிங்கன்னா டபுள் கலர் ஷேடில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினாலுன்ற சைஸில் இந்த பெட்ரூம், ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, மேலே ஃபேன் ஃபிட்டிங் எல்லாமே வந்து அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க அட்டாச்சு. வந்து சீலிங் வரைக்குமே உங்களுக்கு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பீச் கான்செப்டில் இந்த டைல்ஸ்லாம் போட்டிருக்காங்க. வெஸ்டர்ன் கிளாஸட் நல்லா அழகாக போட்டிருக்காங்க. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு ஒரு ஒம்போதுன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் நல்ல ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. இதுலேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பெரிய பெட்ரூம் தாங்க. இது பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது. இது வந்து இன்னொரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட டோரு நல்லா அழகான ப்ளஸ் டூ டோர் தான். இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குது. உள்ளே என்ட்ரானீங்கன்னா நல்லா ஒரு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குது. இங்கேயும் வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைஸ் வந்து பதினொன்றுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் நல்லா பெருசாகவே இருக்குங்க. இது வந்து மஸ்கிட்டோ நெட்டோட உங்களுக்கு வந்து இங்கே யூபிவிசி டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. விண்டோ நல்லா இருக்குது. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ணி நல்லா அழகான ஒரு பெரிய சைஸ் பெட்ரூம் தாங்க. இதுலேயும் ரெஸ்ட் ரூமு ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆறுக்கு ஒம்போதுன்ற சைஸில் சீலிங் வரைக்குமே உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் லுக்கை தருதுங்க. இந்த வீட்டில் வந்து கால இதுவே ஹைலைட்டே உங்களுக்கு வந்து கிச்சன் தாங்க. கிச்சனில் ஒரு அழகாக ஒரு ஸ்பேஸும் வந்து எக்ஸ்ட்ரா ஸ்பேஸும் கொடுத்துருக்காங்க. கிச்சன் கிச்சன் பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குது. இங்கே ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து இது போட்டு கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப்பு நல்ல ஒரு அழகான ஒரு சிங்க் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. இது ஒரு செட்பேக் ஏரியாவுக்கு ஒரு டோரு, அதுக்கு ஒரு சேஃப்டி கேட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குது. நல்ல பெரிய சைஸில் உங்களுக்கு வந்து செட்பேக்குங்க. செட்பேக் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். இந்த சைடில் ஒரு மூணு அடிக்கு இருக்குங்க. இந்த சைடில் ஒரு அஞ்சு அடிக்கு இருக்குங்க. ஸோ செட்பேக்கில் நீங்கள் வந்து அழகாக செடியெலாம் வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் போனீங்கன்னா ஃப்ரண்ட்டில் போயிடலாம். அதுக்கேற்ற மாதிரி ஒரு அழகான ஒரு இதுதான் ப்ரொவிஷன் தான் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலே தகவல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற வீடியோ லைக் கொடுங்க. இதே பண்ணுற அழகான வீடியோ எடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.